யாழ்ப்பாணம் என்பது இன்று பல நாட்டு மக்களால், பல்லின கலாச்சாரத்தால், பல்லின மனிதர்களால் கட்டியமைக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு வாழ்வியல் முறையாகும். இங்கே தனிய யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர்கள் மட்டும் கிடையாது. இன்றைக்கு நடக்கின்ற வியாபாரங்கள் அதற்கு சான்றாக இருக்கின்றது. என்ன வியாபாரம் வேணுமோ அத்தனை வியாபாரமும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நாங்கள் வெளியில் நின்று பார்க்கும்போது சொல்லுவோம், யாழ்ப்பாணத்தில் அப்படி நடக்கின்றது, இப்படி நடக்கின்றது, யாழ்ப்பாணம் என்பது ஒரு கலாச்சார பூமி, இன்றைக்கு சீரழிகின்றதுன்னு சொல்லி. அப்போ இந்த யாழ்ப்பாணம் என்றது கலாச்சார பூமி. இந்த கலாச்சார பூமியை யார் சீரழிக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேணும். ஒரு கட்டுக்கோப்பான நிர்வாகத்துக்குள்ள யாழ்ப்பாணம் இருக்கின்றதா, அல்லது இன்றைக்கு இருக்கின்ற இந்த நிர்வாகங்கள் கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்களை பாதுகாக்க அவர்கள் முழு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்களா என்றதெல்லாத்தையும் வச்சுத்தான் யாழ்ப்பாணம் சீரழிந்த பூமியா அல்லது கட்டுப்பாடான பூமியா என்றதை வந்து நாங்கள் தீர்மானிக்கலாம். உண்மையிலேயே யாழ்ப்பாணம் என்பது கட்டுப்பாடாக இருந்த காலம் எப்போது என்றது எங்களுடைய யாழ்ப்பாண மக்களுக்கு தெரியும். அப்போ இன்றைக்கு வம்புக்கு வீம்புக்கு கதைக்கிறவர்களுக்கு இது தெரியாது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இருந்து கூட இன்றைக்கு யாழ்ப்பாணம் என்றதை ஒரு கேலியாக கதைக்கின்றவர்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது, எழுதுகிறவர்களை காணக்கூடியதாக இருக்கின்றது வலைத்தளங்களில். அப்போ இது வந்து எப்படி செய்யப்படுகின்றது இந்த பிரச்சாரம் என்று சொல்லி சொன்னால், ஒரு திட்டமிட்ட பிரச்சாரம். யாழ்ப்பாண மக்கள் எல்லோரும் சீரழிந்து விட்டார்கள் என்று சொல்லி. அப்போ இந்த பிரச்சாரமே திட்டமிட்டு நடக்கும்போது யாழ்ப்பாணத்தை திட்டமிட்டு நீங்கள் சீரழிக்கின்றீர்கள் என்பதை நீங்களே புரிந்து கொள்ள வேணும். இது நாங்கள் அடித்தடித்து சொல்லி புரிய வைக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. இப்போ என்னுடைய மத கலாச்சாரத்தை தான் நீங்கள் பின்பற்ற வேணும். அதிலே அவர்களுக்கு வியாபாரம் கூட இருக்குதானே, லாபம் இருக்குது. லாபம் இல்லாமல் இங்கே யாரும் எதுவும் செய்வதில்லை. இந்த இப்படி என்று காட்டிவினம் துட்டுக்காக நாங்கள் எதையும் செய்து அதை ஒரு விளம்பரப்படுத்தி அந்த விளம்பரத்தினூடாக நாங்கள் லாபம் அடையலாம். இப்படித்தான் எங்களுடைய ஆக்கள் எல்லோரும் கனடாவுக்கு போனவை. கனடாவுக்கு போனால் அங்கே பொன்னும் பொருளும் விளைந்த பூமியாக இருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே கனடாவுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததே கனடாவில் பொருளாதாரம் மேம்பட வேணுமென்றதுக்காகத்தான். இன்றைக்கு நாங்கள் எப்படி இலங்கைக்கு வெளிநாட்டு அந்நிய செலவாணி வருவதாக இருந்தால் வெளிநாட்டு மக்கள் வர வேண்டும் என்று நினைக்கின்றோமோ, அதே போல் கனடா அந்த வாய்ப்பை கொடுத்தது. வெளிநாட்டு மக்கள் வந்தால் தங்கட நாட்டுக்கு பணம் வரும், மக்கள் செலவழிப்பார்கள் என்ற அந்த அடிப்படையில் தான் அதை கொடுத்தது. அப்போ இதை போல தான் நாங்கள் ஒரு கருத்தியலை நோக்கி கொண்டு போகிறதுக்கான திட்டங்களை வகுத்து விட்டு அதை வந்து ஒரு ஊடகங்களில் வெளிப்படுத்தி, அங்கே விபச்சாரம் நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, சீரழிவு நடக்குது என்றது இல்லைன்னு சொல்ல முடியாது. பெண்களுக்கோ ஆண்களுக்கோ. இன்றைக்கு ஆண்களை கூட சீரழிக்கிற ஒரு உலகமாக இருக்கும்போது பெண்களை சீரழிக்க மாட்டார்கள் என்றதுக்கு எந்த ஒரு பொறுப்பும் யார். உலகமே மாறிப்போய் இருக்கும்போது தனியே யாழ்ப்பாணம் வந்து தூய்மையாக இருக்கும் என்று சொல்லி யாருமே உத்தரவாதம் கொடுத்து விட முடியாது. அப்படி தூய்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் தூய்மையான ஒரு நிர்வாகம் இருக்க வேணும். இன்றைக்கு அப்படி ஒரு நிர்வாகம் ஒரு காலத்தில் இருந்தது. அந்த நிர்வாகம் இன்றைக்கு இல்லாமல் இருக்கும்போது அந்த நிர்வாகத்தை பழி வாங்குகிறோம் என்று நினச்சி கொண்டு செய்கிறவர்கள், பிரச்சாரம் செய்கிறவர்கள், கருத்து எழுதுகிறவர்கள், கருத்துக்களை உருவாக்குறவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். ஏன் வேறு ஒரு நாட்டில் இருந்து வந்து அல்லது வேறு மாவட்டங்களில் இருந்து வந்து இப்போ தொழில் எங்கேயும் இலங்கைக்குள்ளே யாரும் செய்யலாம். இலங்கைன்றது மூவின மக்களுக்கும் பொதுவான ஒரு இடமாக வந்த பிறகு யாழ்ப்பாணத்தில் ஒரு தேவையில்லாத சீரழிவு கலாச்சாரத்தை தனியே யாழ்ப்பாணத்து மக்கள் தான் செய்யணுமென்ட்டு இல்லை. யாழ்ப்பாணத்து மக்களை பின்னால் இருந்து ஊக்குவிச்சு செய்கிறதுக்கு பல முனைவர்கள் இங்கே இருக்கினம். இப்படித்தான் இந்த வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் குடும்பங்கள்ல இருந்து பிரித்து, தாயையும் பிள்ளையும் பிரித்து, பிள்ளையும் தாயையும் பிரித்து, இப்படி பல பிரிவுகளை ஏற்படுத்தி கொண்டு போய் வெளிநாடுகளில் போனால் நீங்கள் நன்றாக இருக்கலாம் என்று சொல்லி அவர்களை கொண்டே அங்கே ஒரு உளவியல் தாக்கங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டு கூட இருக்கிறார்கள். உண்மையிலேயே இங்கே இருப்பவர்கள் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள், புரிஞ்சு கொள்ளவும் மாட்டார்கள். அவர்கள் அங்கே போய் அந்த உளவியல் தாக்கத்தை வந்து சமாளிக்க முடியாமல் என்ன ஒரு மன அழுத்தத்துக்கு இருப்பினம்ன்றது அவர்கள் அங்கே சென்ற பிறகுதான் தெரியும். இன்றைக்கு எல்லா தேவைகளுக்கும் மனிதர்களுக்கு பணம் தேவைன்றதால பணத்தை வச்சு எல்லாம் அழகை கூட பணத்தை வச்சு தான் வாங்கி வச்சிருக்கணும். அதனால் தான் மனிதர்கள் இலகுவாக போய் மற்றவர்கள் வீசுகிற வலையில் விழக்கூடியதாக இருக்கிறது. அது ஆடை அணிகலன்கள், கல்வி அல்லது வேலை அல்லது வீடு, காணி, கார், பங்களான்னு சொல்லி நிறைய சலுகைகள், நிறைய வசதிகள் இன்றைக்கு மக்களுக்கு தேவைப்படுகின்றது, வெளிநாடு உட்பட. அப்போ அதுக்காக அவர்கள் போய் மற்றவர்கள் இந்த வலையில் வெகு வேகமாக விழுந்துடுறார்கள். அப்போ இது வந்து உலகம் முழுக்காவே நடக்கின்ற ஒரு பிரச்சனைகள். அப்போ நாங்கள் இன்றைக்கு எத்தனை பேர் தான் பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல ஒழுக்கங்களை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறோம், அல்லது நாங்கள் சொல்லுகின்ற அந்த நல்ல ஒழுக்கங்களை கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைய சிறுவர்கள் சிறுமியர்கள் இருக்கிறார்களான்றது கூட ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இந்த நல்லது கெட்டதெல்லாம் வந்து எங்கே சொல்லிக் கொடுக்க வேணும் என்று சொன்னால் பாடசாலைகளில். இன்றைக்கு பாடசாலை கல்வி என்றது தனியார் கல்வி நிறுவனங்களாக மாறி, தனியார் கல்வி நிறுவனம் இல்லாவிட்டால் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையே இல்லை என்ற அளவுக்கு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பிள்ளைகளுடைய நிலைமை அப்படி தான் இருக்குது. தனியார் கல்வி நிறுவனம் தான் அவர்களுடைய உண்மையான கல்வியை கொடுக்குற ஒரு இடமாக இருக்கும்போது, அப்போ எப்போதும் நாங்கள் பிள்ளைகளை எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்க இயலாத நிலைமையில் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அப்போ அவர்களை வந்து கவனிக்கிறதுக்கு, கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கிறதுக்கு நேரங்கள் காலங்கள் போதாது இருப்பதனால் இப்படியான சீரழிவுகள் ஏற்படுறதுக்கு உண்மையிலேயே வாய்ப்பு இருக்குதானே. அப்போ இன்றைக்கு போதை மருந்துகள் அல்லது மயக்க மருந்துகள் என்று சொல்லி நிறைய திட்டமிட்ட விதத்தில் கூட பிள்ளைகளை நாங்கள் தவறான வழிக்கு கொண்டு போகிறதுக்கு முடியும். அப்போ இதையெல்லாம் வச்சு ஒரு மாவட்டம் சீரழிவு என்று சொல்லி பேசுவதுன்றது உண்மையும் இருக்குது, இதுக்குள்ளே வந்து ஒரு பொய்மைகளும் இருக்குது. உண்மையும் இருக்குது, உண்மைக்கு பின்னால் பல பொய்களும் இருக்குது, உண்மைக்கு பின்னால் பல திட்டமிட்ட சதிகளும் இருக்குது. அப்போ இதை வந்து எப்படி கட்டுப்படுத்துவது, எதிர்காலத்தில் இதற்கு என்ன விதமான முடிவுகள் தீர்வுகள் வரப்போகுதுன்றதை நாங்கள் தொடர்ச்சியாக கதைப்போம். ஏனென்று சொல்லி சொன்னால் இப்போ எங்களோட கையில் எந்த ஒரு நிர்வாகமோ ஆட்சியோ இல்லை. அப்போ இது எப்படி இதை சமாளிக்கலாம் நாங்கள் எங்களோட பிள்ளைகளை இல்லை எங்களோட பிரதேசத்தை இல்லை இந்த மனிதன் சீரழிகிறத, கட்டுப்பாடற்று சீரழிகிற விதங்களை எப்படி சமாளிக்கலாம் என்ற விடயங்கள் இனிவரும் நாட்களில் வேகமாக நடக்க போகுது. இது மனிதர்கள் தான் கட்டுப்படுத்தணுமென்று இல்லை, இயற்கையாலேயே கட்டுப்படுத்த முடியும். அப்போ அது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் அடுத்தடுத்து காணொலிகளில் கதைப்போம்.